ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் செஞ்சி நகர பொறியாளர் அணி அமைப்பாளர் ஐடி கண்ணன் உரையாற்றுகின்றேன். இந்த உரையில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று உறுதிமொழி ஏற்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க தமிழ்நாடு ஓரணியில் இயக்கத்தில் இணைந்துள்ள மக்கள், குடும்பங்கள் அனைவரும் சேர்ந்தும், தமிழக முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், தலைமகனான பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் நம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், நமது செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் KSM அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், செஞ்சி ஒன்றிய சேர்மன் அண்ணன் விஜயகுமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் 15ஆம் தேதி அன்று நான் தலை குனிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை அனைவரும் உறுதிமொழி ஏற்க இருக்கிறோம். நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கும் எதிர்த்து போராடுவேன் என்றும் உறுதிமொழி ஏற்கின்றேன். நான் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமைகளை பறிக்கும் சாருக்கு எதிராக போராடுவேன் என்றும், நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விகிதாச்சாரத்தை குறைப்பதை எதிர்த்தும், நீட் மற்றும் இளைஞர்களின் எண்ணங்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து போராடுவேன் என்றும், நான் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். தமிழ் மொழி மற்றும் நன்மதிப்பிற்கு எதிரான செயல்களுக்கு நான் போராடுவேன் என்றும், நான் பெண்கள் மற்றும் நெசவாளர்கள், மீனவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினரின் நலனை காக்கும் நிதியை பெறுவதற்காக போராடுவேன் என்றும், விவசாயிகள் மற்றும் உழைக்கும் வர்க்கத்தினருக்கான நிதியை பெற அவர்களின் நலன் காக்க போராடுவேன் என்றும், என்றும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நம் கழக தோழர்கள், தோழிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதியேற்போம். அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். மற்றும் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. மீண்டும் முக்கிய தகவலுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் இந்த வீடியோவை கழகத் தோழர்கள் அனைவருக்கும் பகிரவும்.